வந்தது. ஜோதிகாவின் வீட்டில் சீக்கிரமாகவே திருமணத்திற்கு ஓகே சொல்லிட்டாங்க. ஆனால் சூர்யாவின் தந்தையான சிவகுமார் முதலில் இந்த திருமணத்திற்கு ஒத்துக்கல. கிட்டத்தட்ட அவர் ஓகே சொல்றதுக்கு 5 வருஷத்துக்கு மேல ஆகிடுச்சு. ஆனால் திருமணம் செய்து கொள்வதில் 2 பேரும் ஸ்ட்ரிக்டாக இருந்ததால் சிவகுமாரும் ஓகே. ஜோவை பொறுத்தவரை சூர்யாவை காதலிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களோட கெரியரில் அவங்க செம்ம பிஸியாக இருந்தாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. தொடர்ந்து தமிழில் நடிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழலில் ஜோவின் கவனம் முழுவதும் பாலிவுட்ல இருக்கிறது. தனது கணவரையும் அந்த திரைத்துறையில கவனம் செலுத்த வச்சிருக்காங்க. இதன் காரணமாக தான் தனது தாய்க்காகவும் கணவரோடும் சென்று மும்பையில் செட்டில் ஆயிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அவர்களது மகள் தியா ஆவணப்படம் மூலம் இயக்குனராக அறிமுகமாகிறார். ஆஸ்கர் போட்டியில் அந்த படத்தை திரையிடவும் நடவடிக்கைகள் எடுத்து வருகிறார்களாம். திருமணம் செய்து கொண்ட அவர்கள் இப்போ வரைக்கும் Kollywood ஃபேவரட் ஜோடியாக வலம் வந்துட்டு இருக்காங்க. முதல்ல குடும்ப வாழ்க்கையை மட்டும் பார்த்து கொண்டிருந்த ஜோதிகா சூர்யா மற்றும் அவர்கள் குடும்பத்தோட சப்போர்ட்.